நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr kavimurali krishnan swamigal.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். அசரீரி நேயர்களே, உலகளாவிய தட்சிணகாளி பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல செய்தி. எதை பற்றி பார்க்கணும்னா, ஒரு கீர்த்தனை, ராமனை நினைத்தால் என்ன நடக்கும் அப்படின்றது தான். ஏன் ராமன் நினைக்கணும், அப்படி நினைச்சா என்ன நடக்கும் அப்படின்றது. அந்த கீர்த்தனையை முதல் பாடுறேன், படிக்கிறேன், அதுக்கப்புறம் அதை பற்றிய விவரமாக நம்ம பேசுவோம். சரியா? கேட்போமா? முயன்று பார் மனமே, முகச்சித்தர் கீர்த்தனை. முயன்று பார் மனமே, ராமனை நினைத்து ஸ்ரீ ராமனை தியானித்து, ராமனை நினைத்து ஸ்ரீ ராமனை தியானித்து, ஜெய ராமனை ஜபித்து, ஜெய ராமனை ஜபித்து, சீதா ராமனை வேண்டியே, சீதா ராமனை வேண்டியே பூஜைகள் செய்து பாடியே வந்தால், நிதம் நாம் பூஜைகள் செய்து பாடியே வந்தால், நாளும் பொழுதும் வாழ்நாள் முழுதும், நாளும் பொழுதும் வாழ்நாள் முழுதும் சாந்தமும் சக்தியும், சாந்தமும் சக்தியும் சகலமும் கிடைக்கும். சாந்தமும் சக்தியும் சகலமும் கிடைக்கும். முடிவில் முக்தியும் கொடுக்கும். முடிவில் நல்ல வாழ்ந்து நல்ல முக்தி முக்தியும் கொடுக்கும் அப்படின்றது இந்த கீர்த்தனை. அது எப்படி பாடுறோம் அப்படின்னா, ராமனை நினைத்து ஸ்ரீராமனை தியானித்து ஜெய ராமனை ஜபித்து சீதாராமனை வேண்டியே பூஜைகள் செய்து பாடியே வந்தால், பூஜைகள் செய்து நிறம் பாடியே வந்தால், நாளும் பொழுதும் வாழ்நாள் முழுதும், நாளும் பொழுதும் வாழ்நாள் முழுதும் சக்தியும் சாந்தமும் சக்தியும் சகலமும் கிடைக்கும். சாந்தமும் சக்தியும் சகலமும் கிடைக்கும். முடிவில் முக்தியும் கொடுத்திடும், முடிவில் முக்தியும் கொடுத்திடும். முயன்று பார் மனமே, முயன்று பார் மனமே.
முயன்று பார் மனமே. இது கீர்த்தனை ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா இதுக்குள்ள என்னன்னா, ஒரு இறைவனை நாம் நினைத்து தியானிக்கிறோம். அந்த எப்படி வழிபாடு பண்ணணும்னா, ஏதோ கடவுளை பார்த்து கன்னத்தில் தட்டிக்கிறதோ அல்ல, மனசார் ஒன்று இறைவனை நினைக்கிறதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கணும். அந்த நினைக்கிற நேரம் தனிப்பட்ட நேரம் இல்லை, எப்பவுமே இறைவன் சிந்தனையிலே இருக்கணும். எந்த வேலை செய்யும் ஒரு தனிப்பட்ட சிந்தனை இருக்கணும், அந்த அதிலேயே இருக்கணும். இறைவன் எந்த தெய்வத்தை நினைக்கிறையோ, ராமான் ராமனை தியானிக்கும் போது ராமா ராமா என்று இந்த மனதில் நினைக்கணும். அந்த ராமனுடைய உருவம் இதில் பதியணும். அதுக்கு பேரு நினைத்தல். அதுக்கப்புறம் கேட்டல். அந்த ராமரை பற்றி யாரா பேசுவாங்களா, யாரா பாடுவாங்களா, அவருடைய சரித்திரத்தை சொல்லுவாங்களா, ராமாயணத்தை படிப்பாங்களா, அவருடைய புகழை சொல்லுவாங்களா, அவருடைய சாமர்த்தியத்தை சொல்லுவாங்களா, அந்த அவதாரத்தை பற்றி சொல்லுவாங்களா அப்படின்ட்டு சிரவணம் கேட்கணும். அப்படி கேட்டதை நாம பாடணும், அதாவது பஜிக்கணும், சொல்லணும், ஜபிக்கணும். இப்படி எவ்வளோ விஷயம் இருக்கு. அப்போ நினைக்கிறது, கேட்கிறது, வாயால் சொல்றது, இந்த மூன்றும் இது வந்து இயற்கையாக நம்ம எங்க இருந்தாலும் பண்ணலாம். பஸ்ல இருந்தாலும் பண்ணலாம், கார்ல இருந்தால் பண்ணலாம், வீட்டில் இருந்தால் பண்ணலாம். ஆனால் அந்த இறைவனுக்கென்ற ஒரு நியாயமான நே ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த இடத்துல பூசிக்கணும். எப்படி ராமர் ஒரு விஷ்ணுவை நினைச்சுன்னா ஒரு வில்லு துளசி தளமாவது வச்சு பண்ணணும். ஒரு சிவனை நினைச்சு நீங்க பூஜை பண்றீங்கன்னா அங்கே ஒரு வில்வ தளமாக வச்சு அந்த பூஜையை செய்யணும். அந்த பூஜைகள் செய்யும் போது பாடணும். உங்களால் முடிஞ்சா ஒரு ஸ்லோகங்கள், ரொம்ப எல்லாருமே ராகம் போட்டு பாடிட முடியாது, எனக்கே பாட தெரியாது. இருந்தாலும் அந்த பக்தியால் வர அன்பால் வரக்கூடிய விஷயங்கள் தவறுகளாக இருந்தாலும் அது இறைவன் ஏற்றுக்கொள்வார். ஒரு மழலை அம்மாவையும் அப்பாவையும் எப்படி கூப்பிடுமோ அதில் பிழைகள் இருந்தாலும் நம்ம ரசிக்கிறோம். அதுபோல நாம் தெய்வத்தின் குழந்தைகள். அப்போ நம்ம அந்த ராமனை ஜபிக்கிறோம், நினைக்கிறோம், பாடுறோம், பூஜிக்கிறோம். அப்படி செய்யறதால நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்னா எத்தனை விஷயங்கள் இருக்குது. நாளும் பொழுதும் வாழ்நாள் முழுதும் அன்னன்னைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கிடைக்கும். நம்ம முயற்சி செய்தால் அதுக்கு மார்க் டிக் மார்க் போடுவார், வெற்றி கிடைக்கும். ஒரு படிக்கணும், வேலை செய்யணும், வேலைக்கு போகணும், தொழில் பண்ணணும், வியாபாரம் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பேர் பார்க்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு தேவை. வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், இப்படி நிறைய வேண்டுதல் இருந்துக்கிட்டே தானே இருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனை தான் பூஜை செய்து அந்த தெய்வத்தை பாடி மகிழ்வித்து நம்ம கொண்டாடணும். அப்படி பண்ணா நிச்சயமா அந்த ராமன் நம்ம வீட்டுக்கு வந்துடுவான். நம்ம இல்லத்தில், அதாவது உள்ளத்திலும் இருப்பார், இல்லத்திலும் இருப்பார். நம்ம கண்ணில் தெரிவான், மனசுலையும் தெரிவான். இதெல்லாம் ஏதோ எல்லாம் மகான்கள் பார்த்து அனுபவிச்சவங்க. பன்னெண்டு ஆழ்வார்கள் துளசிதாசர், ராமதாசர், கபீர்தாஸ், சூர்தாஸ், நிறைய மீராபாய், எடுத்துக்கிட்டே போகலாம். நம்முடைய தாய் மண்ணில் ஆண்டாள், எவ்வளவு விஷயங்கள். அதனால பக்தி வேணும், அதை நினைக்க இடம் கொடுக்கணும் மனசுல, அதை பாடணும், பூஜிக்கணும், வணங்கணும். அப்படி நாம அந்த தொழுகை வணக்கத்தை பிரார்த்தனையை நம்ம முறையா செஞ்சோம்னா நிச்சயமா கேட்ட வரம் கேட்டதை கொடுக்கும். அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆண்டவன் வழியா வழிபாடு இல்லைன்னார் கண்ணதாசன். அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை, தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே. இதெல்லாம் அனுபவ ரீதியான ஒரு பாடல்கள், ஏதோ சினிமா பாட்டு நினைக்க தேவையில்லை. அப்படி உன் இந்த மனசுல நினைத்து தியானித்து பூஜித்து பாடி பரவசப்பட்டால் அந்த தெய்வம் உன் இதயத்துக்கு வந்துடுவான். இதயத்தில் இருக்கிற அந்த தெய்வம், அந்த வடிவம் உங்கள்கிட்ட பேசும். நீ கேட்ட கேட்டதை வரமாக கொடுக்கும். வாழ்க்கையில் வெற்றிகளை பரிபூர்ணமாக பெறலாம் என்று சொல்லி எல்லா வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அடியேன் ஆசீர்வதிக்கின்றேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.